6-7 மணி இருக்கும்.
ஆ.
செம்ம கும்பல்.
ம்.
நாங்களாம் அந்த சைடு நின்றுட்டோம்.
ம்.
இங்கே என் பொண்ணெல்லாம் இது மேலே ஏறினா என் மருமக மாட்டிக்கிட்டா. அப்படி நல்ல வேளை தப்பிச்சு வெளியே வந்துட்டு.
ஆ.
அப்படி அந்த கரண்ட் போனதுக்கு அப்புறம் தான் இந்த அளவுக்கு நடந்திருக்கு.
ம்.
கரண்ட் போய் வந்துச்சு. ஆம்புலன்ஸ் சுற்றி சுற்றி வந்ததாம்மா. அப்படி சுற்றி இப்படி சுற்றி 2 ஆம்புலன்ஸ் வர்றதுக்கப்புறம் கரண்ட் போய் தான் கத்திலாம் கிழிச்சு விட்ருக்காங்க. என் தங்கச்சி பையனும் மாட்டிருக்கேன், அவனும் பார்த்துருக்கியான், பெரியம்மா கத்திலாம் கிழிச்சு விட்டாங்க பெரியம்மா அப்படின்னு. எல்லாம் வேணும்னு பண்ணியிருக்கிறாங்க.
கூட்டம் வந்து இங்க நடத்துறதுக்கு அனுமதி சரியான இடமா அது?
அல்ல சரியான இடமே இல்லை. இதெல்லாம் தேவையா? இந்த ஒரு நடிகர் வரானா இந்த இடம் போதுமா? எப்படி பத்தும்? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நடிகர்னா இத்துளியோண்டு குழந்தை வரைக்கும் பார்க்கணும். என் பேர 7 வயசு ஆகுது, அம்மாச்சி நானும் வரேன் அப்படின்னு அழுவுது பாண்டிச்சேரியில இருந்து. அதுங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது. அப்புறம் மக்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? அது சனிக்கிழமை நாள், ஸ்கூல் லீவு டைமு, இந்த இடம் கொடுக்கலாமா? இந்த ஊர்ல என்ன இடமா இல்லை, எத்தனை காடு கிடக்குது, அங்க கொடுக்கலாம்ல.